வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேசுகிறோம்னாங்க, நம்ம நாட்டில் தெருநாய்கள் தொல்லை வந்து நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன சொல்லுங்க.
சார், இப்போ வந்து தெருநாய் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு தான் வருது. இதை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க அதிகாரிகள், அரசியல்வாதிகள் இவையெல்லாம் வந்து முன்னாடி வர்றதில்லை. இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பின்னால் வந்து பெரிய ஒரு இன்டர்நேஷ்னல் சதி இருக்கு. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது தெருநாயோட இன்ஜெக்ஷன் வந்து மக்கள்கிட்ட நேரடியாக விற்கிறது இல்லை, கவர்மெண்ட் கிட்ட விற்கிறாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் அவங்ககிட்ட வித்துடுறாங்க. அதுக்கு ஒரு கமிஷனை போட்டு வாங்கிடுறாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இன்ஜெக்ஷனோட விலை வந்து முந்நூற்றம்பதுலேருந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா வரலும் வருது நம்ம வேக்சினோட மனுஷனுக்கு.
அதாவது நீங்கள் சொல்கிறது தனியார் மருத்துவமனையில் போய் நம்ம அதை வாங்கும்போது அந்த விலை கொடுத்து வாங்க வேண்டியது இருக்குன்னு சொல்ல வர்றீங்க.
ஆமாம், அந்த ஆமாம் அந்த விலை வருது. தனியார் மருத்துவமனைகள்ல சிலது அதிகம் வாங்குறாங்க. அதாவது வந்து நார்மலா அதோட ப்ரைஸ் வந்து அந்த லெவலில் வருது. இதை வந்து கவர்மெண்ட் பர்ச்சேஸ் பண்ணி நம்மளுக்கு இலவசமா கொடுக்குறாங்க.
இலவசமாக கொடுக்குறாங்க.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இலவசமா கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜெக்ஷன் வந்து முந்நூற்றம்பது ரூபா வருது. இப்போ முந்நூற்றம்பது ரூபா அப்படின்னு கணக்கு போட்டோம்னா, இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து சராசரியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பேரை ஒரு நாளைக்கு இந்தியா ஃபுல்லா பத்தாயிரம் பேரை கடிக்கிறதா புள்ளி விவரம் சொல்லுது.
ஒரே நாளில்
ஒரு நாள்ல பத்தாயிரம் பேரை கடிக்கிறதா புள்ளி விவரம் சொல்லுது. இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா ஒரு நாளத்த செலவு. அதாவது வந்து இது ஒரு நாளத்த செலவு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா அப்படின்னு.
நம்ம அரசாங்கத்துக்கு செலவாகுதுன்னு சொல்ல வர்றீங்க.
ஆமா, அரசாங்கத்துக்கு செலவாகுது. இதுல வந்து பாத்தீங்கன்னா அப்போ ஒரு வருஷத்துக்கு கணக்கு பண்ணீங்கன்னா இருபத்தொன்பது கோடியே உம் தொண்ணூத்தஞ்சு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா சம்திங் வரும்
நம்ம இந்திய அரசுக்கு செலவாகுதுன்னு சொல்ல வர்றீங்க.
இந்திய அரசுக்கு செலவாகுது. அதாவது வந்து பெரிய ஹியூஜ் அமௌண்ட். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆஹ் கம்பெனிக்காரன், மருந்து தயாரிக்கிற கம்பெனிக்காரனுக்கு வந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் லாபம் வச்சா கூட இருபத்தொன்பது ஒரு டோஸுக்கு நமக்கு இவ்வளவு செலவாச்சுன்னா ஒரு நாய் கடிச்சுன்னா நம்ம அஞ்சு டோஸ் போடணும். அப்படி பாத்தீங்கன்னா
இது எத்தனாவது நாள்ல இருந்து எப்படி ஏதாவது கணக்கு புள்ளி விவரம் இருக்குங்களா?
இல்ல, இது வந்து பாத்தீங்கன்னா நாய் கடிச்ச நாள்ல ஒரு இன்ஜெக்ஷனும், மூணாவது நாள்ல ஒரு இன்ஜெக்ஷனும், ஏழாவது நாள்ல ஒரு இன்ஜெக்ஷன், பதினாலாவது நாள்ல ஒரு இன்ஜெக்ஷன், முப்பதாவது நாள்ல ஒரு இன்ஜெக்ஷன், இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு டோஸ் போடணும். இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு டோஸு போடும்போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஹியூஜ் அமௌண்ட்டு நம்ம அரசாங்கத்துக்கு செலவாயிட்டு இருக்கு. இதையெல்லாம் வந்து தடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஈஸியான வழிதான் இருக்கு. ஆனா பட் அரசாங்க அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் அதை செய்யறதில்லை. அது என்ன வழி? அதாவது வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு பொது நலமா கருதி ஒரு பஞ்சாயத்துல, எங்க ஊர் பஞ்சாயத்து பாத்தீங்கன்னா எரிச்சாம்பதி பஞ்சாயத்து, அதுல போய் நான் ஒரு லெட்டர் கொடுத்தேன். அப்போ அது கொடுத்துட்டு அதுக்கு உண்டான ஒரு சொல்யூஷனும் நான் சொல்லிட்டு வந்தேன். என்ன சொல்யூஷன் கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம பகுதிகளில் வந்து குப்பை அள்ளுறதுக்கு வர்றாங்க, மாசம் மாசம் வருவாங்க. அப்போ நான் செக்ரட்டரி, பிரசிடென்ட், மெம்பர் எல்லாத்தையுமே வச்சு சொல்லிட்டு வந்தேன். அப்போ இந்த மாதிரி நம்ம ஏரியாவில் குப்பை வர்றதுக்கு அள்ளுறதுக்கு வர்றாங்க. இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்சூரன்ஸ், அது நமக்கு தேவையானது. ஒரு இன்சூரன்ஸ் மனுஷனுக்கு தேவையானது. அதை போடலை அப்படின்னா நம்ம போலீஸ் வந்து பிடிக்கிறாங்க. ஆனா இது வந்து ஆஹ் வாகனத்துக்கு இன்சூரன்ஸ் போடலை அப்படிங்கும் போது போலீஸ் வந்து காவல்துறை வந்து நம்மளை பிடிக்குது.
அதாவது வாகனத்துக்கு உண்டான இன்சூரன்ஸ் பத்தி சொல்றீங்க.
ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா நாய் கடிச்சு மக்களுக்கு பிரச்சனை. ஆனா இது வந்து கண்டுக்கிறது இல்லை. அதுதான் நான் சொல்லிட்டு வந்தேன், இந்த மாதிரி குப்பை அள்ளுறதுக்கு வீட்டுக்கு வர்றாங்க, அவிகிட்ட சொல்லுங்க, ஒரு நோட்டீஸ் கொடுங்க, கையில எல்லா ஒரு ஆயிரம் நோட்டீஸ் அடிச்சு கையில கொடுங்க, ஒவ்வொரு வீடா கொண்டே கொடுங்க, நாய்களுக்கு தடுப்பூசி போடணும், தடுப்பூசி போட்டு சர்டிபிகேட் வாங்கிட்டு வரணும், அதை வந்து வரக்கூடிய உறுப்பினர்கிட்ட காட்டணும்.
அதாவது நம்ம வீட்டுல வளர்த்தக்கூடிய அந்த நாய்களுக்கு தடுப்பூசி போட்டுட்டுன்னு சொல்ல வர்றீங்க.
ஆஹ் அதாவது கருத்தடை ஊசி, அதுவும் பிளஸ் ரேபிஸ் ஊசி அதுவும் போடணும்.
ம். ம்.
இது வந்து இலவசமா தான் கொடுக்குறாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல. இது வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து அதை போய் செய்யறது இல்லை, இது அவங்களுக்கு தெரியும் செய்யாது. பட் ஏன் வந்து இது ஒவ்வொரு பஞ்சாயத்தும் முன்னெடுக்க கூடாது? இதுக்கு பிரத்யேகமான ஒரு ஊழியரை வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இருக்கிற ஊழியர்கிட்ட ஒரு நோட்டீஸ் அடிச்சு கொடுத்தா போதும்,
அவங்க வரும்போது வீடு வீடா கொடுக்குறாங்க.
அவி வரும்போது அதை கொடுத்துருவாங்க. இது ஈஸியா ஃபாலோ பண்ணலாமே.
கண்டிப்பா.
அப்படி இல்லாத நபர்கள் மீது ஒரு கடுமையான ஒரு ஃபைன் விதிக்கலாம். ஒரு ஐயாயிரம் கூட பத்தாயிரம் கூட போட்டா அவங்க அதை செய்வாங்கல்ல. நாயை தடு நாய்களை இனப்பெருக்கம் செய்யறதை தடுத்துட்டா நாய் குறைஞ்சிட போகுது, ஒரு ரெண்டு வருஷத்துல குறைஞ்சிட போகுது. இது ஒரு நாய் வந்து பாத்தீங்கன்னா மூணு குட்டி நாலு குட்டி போடுது, ஒரு குட்டி வச்சுட்டு பாக்கி குட்டி கொண்டே ரோட்ல விட்டுருவாங்க.
கண்டிப்பா.
அதுதானே தெருநாயா பெருகுது.
தெரு நாயா வளரும். கண்டிப்பா.
ஆனா அதை வந்து ஏன் நீங்க வந்து பஞ்சாயத்துல இருந்து இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுக்கிறது இல்ல? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரசியல்வாதியா அதுக்குண்டான ஒரு இதையே பண்றது இல்ல, முன்னெடுக்கிறது இல்ல, அதிகாரிகளும் அதை கண்டுக்கிறது இல்ல. பின்ன சில விலங்குகள் ஆர்வலர்னு சொல்லி சில பேர் சுத்திட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து நாய்க்காக நான் போராடுறேன், நாயை கொல்லக்கூடாது அப்படிங்கிறாங்க. நாயை வந்து யாருமே கொல்ல சொல்லல. ஏதாவது வந்து எந்த ஒரு பொருள், அதான் நம்ம பழமொழி சொல்லியிருக்காங்க, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சு.
அமிர்தமும் நஞ்சு.
அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நாய் வந்து அதிகமாகும் பட்சத்துல பிரச்சனை தான். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்போ விவசாய பகுதிகளில் மயிலும் காட்டு பன்னியும் அதிகமாயிட்டே இருக்குது.
கண்டிப்பா.
இந்த நாய்களையெல்லாம் கொல்லக்கூடாது, நாய்களை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறாங்கல்ல. சரி, அது பெட் அனிமல் அப்படிங்கிறாங்க. ஏன் ஒரு ரெண்டு காட்டு பன்னி கொண்டு போய் வாங்கி வாங்கி வளர்த்துங்க, பெட் அனிமலா வச்சுக்கோங்க.
அது வந்து காட்டு காட்டு மிருகம் அந்த மாதிரி கேட்டகரியில போயிரும்.
நாயும் காட்டு மிருகமா வேட்டைக்கு பயன்படுத்திட்டு அந்த காலத்துல நாயும் இருந்தது தானே, அதை பிடிச்சி தான் நீங்க வச்சுக்கீங்க. அப்ப யானை மட்டும் வளர்த்துறீங்க, யானை எந்த எந்த ஊர்ல எந்த வீட்டு மிருகம், ஏதாவது வீட்டுல வந்ததா?
கண்டிப்பா. <laughs> கண்டிப்பா இல்ல. அதுவும் காட்டு மிருகம் தான்.
அதுவும் காட்டு மிருகம் தானே, அதை வளர்த்துறீங்க.
கண்டிப்பா.
ஏன் நாலு பன்னி வாங்கி வச்சு வளர்த்த வேண்டியது தானே? இவங்க நாய் ஆர்வலர்னு சொல்லிட்டு அதை வந்து தப்பா ஒரு முன்னெடுப்பு செஞ்சுட்டு இருக்காங்க.
ஒரு முன்னெடுப்பு செய்றாங்க. செஞ்சுட்டு இருக்காங்க.
அதுதான் பிரச்சனை. இதை வந்து அரசாங்கம் கொஞ்சம் கவனத்துல கொண்டு, அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் கவனத்தில் கொண்டு இதை சரி பண்ணணும். இதுதான் சிம்பிளான சொல்யூஷன். இதை பஞ்சாயத்து மூலியமா கண்டிப்பா முன்னெடுக்கலாம். ஒரு ஐபிஎல் மேட்ச் வைக்கிறதுக்கு ஊரு ஊரா அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. நாடு ஃபுல்லா அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து அஞ்சு கோடி ரூபா கொடுக்குறேன், பத்து கோடி ரூபா கொடுக்குறேன், எனக்கு பேர் வச்சு கொடுன்னு சொல்றாங்க.
கண்டிப்பா.
ஏன் ஒரு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்க கூடாது? நல்ல ஐடியா சொல்லுங்க. ஒரு எம்என்சி கம்பெனியில வேலை செய்யும் போது, நான் ஒரு எம்என்சி கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க அப்படித்தான் ஒரு பிரச்சனைன்னு வந்ததுன்னா அதை எழுதி போடுவாங்க நோட்டீஸ் போடல. அதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட், அது ஒரு ஒரு அட்வைஸ் கொடுத்தோம்னா அவனுக்கு ப்ரமோஷனோ அல்லது ஒரு தகுந்த சன்மானமா கொடுப்பாங்க. ஏன் கவர்மெண்ட் அதை முன்னெடுக்க கூடாது?
கண்டிப்பா பண்ணலாம்.
ஒருத்தர் சாராயம் குடிச்சு செத்து போனா பத்து லட்ச ரூபா கொடுக்குறாங்க. ஏன் ஒருத்தர் ஒரு அட்வைஸ் கொடுத்தா அவனுக்கு ஒரு ஐம்பதனாயிரமோ ஒரு லட்சமோ கொடுக்கலாமே, அவன் வாழ்க்கை தரத்தை உயர்த்தலாமே.
கண்டிப்பா. கண்டிப்பா பண்ணலாம்.
அந்த மாதிரி செய்யணும்னு ஆஹ் கவர்மெண்ட் கிட்ட நம்ம ஒரு கோரிக்கை வைக்கலாம்.
கண்டிப்பா.
நன்றி.
நன்றி, வணக்கம்.